ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு மகேந்திரா பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த மகேந்திரா பொக்லினுடைய மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த மகேந்திரா பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த மகேந்திரா பொக்லினுடைய நேரில் பார்ப்பதற்கு முடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனுங்க. நல்லா ஒரு கைப்பட வச்சு ஓட்டிய வண்டிங்கனால பக்காவான மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஜின் ஆயில், கிரைல், கிரவுண்ட் ஆயில் பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. பக்கெட் ஏற்று top light, wall block good கண்டிஷனுங்க. Under carriage, body cabin good கண்டிஷனுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மகேந்திரா பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த மகேந்திரா பொக்லின் வண்டி 2018 மாடலுங்க. 2018 மாடலாக இருந்தாலும் ஒரே 14 லட்ச ரூபா தான் விலை சொல்லியிருக்காருங்க. மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய 2018 மாடல் பொக்லின் வண்டிங்க. தேவைப்படுபவர்கள் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.